இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இந்த குரோதி வருடத்தில் அதிக தனவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகள் எவ்வாறு, யார் யார் என்று பார்ப்போம் வாருங்கள். Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இந்த குரோதி வருடத்தில் அதிக தனவரவு அதிகரிக்கக்கூடிய ராசிகள் எவ்வாறு, யார் யார் என்று பார்ப்போம் வாருங்கள். முதல்ல சொல்லணும்னா மீனராசிக்காரங்க சொல்லலாம் சுவாமி. ஜென்ம ராகு ஜென்ம கேது என்று ஏழாம் இடத்துல நடந்திருந்தாலும் குருவின் பார்வை அவருடைய ஏழாம் இடத்துல பார்க்கும் பொழுது வெற்றி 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 தாங்க. ஒன்பதாம் இடத்தையும் பார்வை இருக்குது, ரொம்ப சிறப்பு தான் சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். லாட்ரி சீட்டு, பம்பர் ப்ரைஸு, இந்த ஷேர் மார்க்கெட்டெல்லாம் அவங்களுக்கு மீனராசிக்காரர்களாம் மாயை வலையெல்லாம் அவங்களுக்கு சாதாரணம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அவங்களுக்கு பாடி மட்டும்தான் இங்கே இருக்கும், எண்ணங்கள்லாம் பயங்கரமாக சுற்றும். அந்த மாதிரி மூளை எல்லாமே அவங்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தாது. ஏன்னா ஏழாம் அதிபதி புதன் அல்லவா, அந்த ஏழாம் அதிபதி புதிய மைண்டு செட்டிங், ஏன்னா அந்த இடத்துல தான் அவர் நீச்சமே பெறுவார். சுக்கிரன் உச்ச பெறக்கூடிய இடம் அல்லவா இந்த ராசியில். இவங்களுக்கு எல்லாமே பிராண்டு மைண்டு, அவங்களுக்கு உடனுக்குடனே மாறிக்கினே இருக்கும், எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கணும். அடுத்த வேலை என்ன செய்யலாம், அடுத்த வேலை என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த எண்ணங்களை தோற்றுவிப்பார். அதே போல் இந்த ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வையிடுவதால் தினம் தினமும் வருமானம் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் ஃபுல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக சொல்லணும்னா நம்ம மகர ராசிக்கார சொல்லலாம். நல்ல ஒரு பாதை, நல்ல ஒரு வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். ஐயா, ஏழரை சனியாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் செல்வங்கள் சேரக்கூடிய இடத்துக்கு நம்ம பாக்கியம் பட்டிருக்குது ஐயா. இதுவரை இல்லாது இருந்து வந்த செல்வங்கள் சேரப்போகுது. தடை தடை என்று நம்ம மேலே எதுவுமே விழாமல் இருந்து போகுது. பாக்கிய பார்வை நம்ம மேலே விழுந்துக்குது ஐயா. திடீர் அதிர்ஷ்டங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மகர ராசிக்காரர் எந்த வேலை செய்யட்டும், தொழில் வளம் மேலோங்கும். பெரிய பெரிய பில்டிங்காக இருந்தால் கூட சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெலாம் விற்காமல் இருந்து பாருங்க, அதெல்லாம் பெரிய லெவலில் விற்று பெரிய லெவலில் லாபம் சம்பாதிக்க போகிறோம் சாமி. அமைப்பில் பெரிய லெவலில் முன்னேற்றம் என்றே சொல்லலாம் சாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய லெவலில் வர்றதுக்கான முதல் அத்தியாயம். அடுத்ததாக சொல்ல போனால் நம்ம கன்னிராசிக்காரங்க ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும், முதல்ல அவங்கள தான் சொல்லணும். இருந்திருந்தாலும் பரவாயில்லை, ராகு கேது பிடியில் இருப்பதால் சற்று கவலங்கள் இருக்கக்கூடிய காலமாக பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயத்தை சனி பகவான் பார்ப்பதால் அந்த விரயமெல்லாம் கட்டுப்படக்கூடிய காலத்தில் முதல் நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்கார் வருமானங்கள் பெற போகிறாங்க. ஏன்னா அஞ்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் த எல்லாத்தையும் இழந்துட்டே இருந்தால் கூட சரி, கன்னிராசிக்காரங்க மொத்தமே நான் சுத்தமாக இழந்துட்டேன், என் வாழ்க்கையில் எதுவுமே தரமே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அதை திருப்பியும் ஓர் ஆண்டுக்குள் மீட்டெடுக்கக்கூடிய காலம் இந்த தனவரவால் அவங்க பெரிய வளர்ச்சி அடி அபரிவேத வளர்ச்சிங்க.
இப்படி தான் அப்படி தான் கிடையாது. அபரீத வளர்ச்சிகள் அடைந்து கண்டிப்பாக முன்னேறக்கூடிய பாதை இந்த கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல தனவரவு, லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரப்போகிறார் இறைவன். சனி பகவானாகட்டும், குரு பகவானாகட்டும், ராகு பகவானாகட்டும், இனி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் கன்னிராசி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் நாராயணனையும் வணங்கி வர அவர்கள் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகி இந்த குரோதி வருடம் நல்லதை நடத்தும். நன்றி, வணக்கம்.